ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பேர் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இத்திருமணத்தில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று கூறி, திருமணத்திற்கு முன்பு நபி வழியில் நடைபெறக்கூடிய இந்த திருமணத்தை பற்றிய சிறிய தகவல்களை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன் பிறகு நாம் நிக்காஹ் எழுதுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், எந்த இடத்திலெல்லாம் முஸ்லிம் மக்களுடைய கூட்டம் திரளுகின்றதோ அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்துரையுங்கள். இஸ்லாத்தினுடைய அருமை பெருமைகளை, சத்திய இஸ்லாம் நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த நியாமத் அருட்கொடைகளை மக்களிடத்திலே எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூ- ஆண் பெண் இருவருக்கும் மத்தியிலே ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லை. ஆண் ஜாதி வேறு பெண் ஜாதி வேறு என்று சொல்லவில்லை. இருவரும் சமம் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். இப்படி சமன்படுத்தினால்தான் மணமகன் மணமகளிடத்திலிருந்து வரதட்சணை கேட்க மாட்டான், கொடுமைப்படுத்த மாட்டான், சித்திரவதைப்படுத்த மாட்டான். மரியாதையாக அன்பு செலுத்தி அந்த மணமகன் தன்னுடைய மனைவியிடத்தே வாழுவான். ஏனென்றால் படைக்க அல்லாஹ் சொல்லிவிட்டான், நீங்க ரெண்டு பேரும் ஒன்றுதான், உன்னிலிருந்து தான் உன்னுடைய மனைவியை நான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப நம்மிலிருந்து நம் காட்டுங்க, மகராக கொடுக்கப்படுகிறது ஐந்து பவுன் ஒரு கிராம். அல்லாஹ்வுடைய கட்டளை, நபிகள் பெருமானார் அவர்களுடைய உபதேசத்தின் அடிப்படையில் மகர் கொடுத்து வெளிப்படையாக பேசி இந்த திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணத்திற்குள் வரதட்சணையோ ஆடம்பரங்களோ வேறு ஜாகிலியா காலத்து பழக்கங்களோ எதுவும் இல்லை. ஒப்பந்தம் வெளிப்படையாக அழகாக நடைபெறுகிறது என்பதை வந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் அறியக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். போடுங்க, போட்டு இல்ல இல்ல இருக்கு இருக்கட்டும், அது வேற வேலை இருக்கு, அதை கொடுங்க. ஆ, ஹக்கீம் கையில கொடுங்க. உங்க மாமனார் யாரு? நீங்க தானா? சரி, கொஞ்சம் இப்படி வாங்க, அதை வாங்க, எங்க போட்டோ எடுங்க. நீங்க எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
மணமகன் அப்துல் ஹக்கீம் அவர்கள், மணமகன் முகம்மது ஹக்கீம் அவர்கள் மணமுடிக்க இருக்கக்கூடிய பெண்ணுடைய தந்தை அவர்களிடத்திலே இந்த மகரை கொடுக்கின்றார். பிஸ்மில்லா, பிஸ்மில்லா. சரி,
இந்த நீ வாங்க பாருங்க,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
எம் ஜாகீர் ஹுசேன் அவர்களுடைய மகள் ஆயிஷா ஷமீம் அவர்களை திருமணம் செய்வதற்காக ஐந்து பவுன் நகையை
எம் ஜாகிர் ஹுசைன் அவர்களுடைய மகள் ஆயிஷா சமீம் அவர்களை திருமணம் செய்வதற்காக ஐந்து பவுன் ஒரு கிராம் நகையை
மகராக கொடுத்து மணமுடிக்க சம்மதம் தெரிவிக்கிறேன்.
மகராக கொடுத்து மணமுடிக்க சம்மதம் தெரிவிக்கிறேன்.
இந்த இப்படி நீட்டுவாங்க சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மர்ஹூம் அஷ்ரஃப் அலி அவர்களுடைய
மர்ஹூம் அஷ்ரஃப் அலி அவர்களுடைய மகன் முகமது ஹக்கீம் அவர்களிடமிருந்து
மகன் முகம்மது ஹக்கீம் அவர்களிடமிருந்து ஐந்து பவுன் ஒரு கிராம் நகையை
ஐந்து பவுன் ஒரு கிராம் நகையை மகராக பெற்றுக்கொண்டு என் மகள் ஆயிஷா ஷமீம் அவர்களை திருமணம் செய்து கொடுக்க
மகராக பெற்றுக்கொண்டு என் மகள் ஆயிஷா ஷமீம் அவர்களை திருமணம் செய்து கொடுக்க தேசிய தௌஹீது கூட்டமைப்பு
தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு ஜமாத்தார்கள் முன்னிலையில் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன்.
ஜமாத்தார்கள் முன்னிலையில் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹ் அக்பர். திருமணம் நடைபெற்றது. அல்லாஹ்.